வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதால் முக்கியமான ஒரு இடத்திற்கு சென்று கனிமொழி அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு.
நெய்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
தற்போது
குறிப்பாக கூட்டணி வியூகங்கள் குறித்து அனைத்து கட்சிகளும் தீவிரமாக காய் நகர்த்தி வருகின்றன.
இதற்கிடையே
இதற்கிடையே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார்.
முக்கியமாக
முக்கியமாக ரோடு ஷோ மூலம் நடந்தே சென்று பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதேபோல்
அதேபோல் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார்.
இதன் மூலம்
மூலம் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் பிரச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டார்கள் என்று கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் நேற்றைய தினம் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
Thoothukudi எம்பியான கனிமொழி அவர்கள் அடிக்கடி தனது சொந்த தொகுதியான Thoothukudi மாவட்டத்திற்கு சென்று பொதுமக்களை சந்தித்து வருவது வழக்கம். அந்த வகையில் நேற்றைய தினம் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள Thoothukudi எம்பி கனிமொழி அவர்கள் Thoothukudi மாவட்டம் சென்றிருந்தார்.
அந்த அப்போது
அப்போது திடீரென கட்சியின் மூத்த முன்னோடி ஒருவர் வீட்டிற்கு கனிமொழி அவர்கள் நேரில் சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது Thoothukudi மாவட்டம் முன்னாள் ஏரல் பேரூர் கழக திமுக துணை செயலாளரான சக்திவேல் அவர்கள் இல்லத்திற்கு தான் கனிமொழி அவர்கள் திடீர் விசிட் அளித்தார்.
திமுக
திமுகவின் மூத்த முன்னோடியான சக்திவேல் அவர்கள் தற்போது உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறார்.
இந்த நிலையில்
சமீபத்தில் இது குறித்து அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கட்சி நிர்வாகிகளிடம் மூத்த முன்னோடியான திரு சக்திவேல் அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவரை சந்தித்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்து தரும்படி உத்தரவிட்டிருந்தார்.
கட்சியின் அது
மட்டுமல்லாது Thoothukudi எம்பியான தனது தங்கையான கனிமொழியிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து பேசியிருக்கிறார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில்தான் நேற்றைய தினம் Thoothukudi சென்ற திமுக எம்பி கனிமொழி அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் அன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு தினம் திடீரென திமுகவின் மூத்த முன்னோடியான சக்திவேல் அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று சந்தித்து அவரிடம் நலம் விசாரித்துள்ளார்.
நேற்றைய தினம் அது
மட்டுமல்லாது தனது அண்ணனும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களுக்கு போன் போட்ட கனிமொழி அவர்கள் மூத்த முன்னோடியான சக்திவேல் அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலினோடு தொலைபேசி வாயிலாக பேச வைத்துள்ளார்.
திமுகவின் அப்போது
அப்போது உடல்நலனை கவனித்துக் கொள்ளுமாறும் தேவையான உதவிகளை கண்டிப்பாக செய்து தருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் மூத்த முன்னோடியான சக்திவேல் அவர்களிடம் தெரிவித்தார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் கனிமொழி ஆகியோரது இந்த செயல் அந்த குடும்பத்தினரையே மிகுந்த நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
பொதுவாகவே
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களின் போது கட்சியின் மூத்த முன்னோடிகளை அவ்வப்போது நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரிப்பது வழக்கம்.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் Thoothukudi மாவட்டம் செல்ல முடியாவிட்டாலும் கட்சியின் மூத்த முன்னோடியான திரு சக்திவேல் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டில் ஓய்வெடுத்து வருவது தெரிந்தவுடன் தங்கையும் எம்பியுமான கனிமொழி அவர்களையே அவரது இல்லத்திற்கு செல்ல வைத்து அவருக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அங்கே தன்னுடைய அவருக்கு